ஈரான் சம்பவத்தின் பின்னணியில் முக்கிய சக்தி I R G C, Islamic Revolutionary Guard Corps ஆகும். இஸ்லாமிக் கார்ட்ஸ் என்று அறியப்படும் இவர்கள் உச்ச தலைவருக்கு கீழ் உள்ள மிகவும் குரூரமான மற்றும் பயங்கரமான இராணுவ அமைப்பு ஆகும். ஈரானில் உள்ள மிக மோசமான பயங்கரமான சக்தி இவர்களே. இப்போதைய எதிர்ப்பு போராட்டங்களில் அவர்களின் குரூரத்தன்மை தெளிவாக துவங்கி இருக்கிறது. உறுதி செய்யப்பட்ட அறிக்கைகளின்படி ஐநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். உறுதி செய்யப்படாத அறிக்கைகள் மூவாயிரத்திற்கும் அதிகமான மரணங்களை குறிக்கின்றன. சோசியல் மீடியாவில் உறுதி செய்யப்பட்ட வீடியோக்கள் பரவலாக பரப்பப்பட்டுள்ளன. பல சர்வதேச ஊடகங்களும் இவற்றை பயன்படுத்தி புகார் செய்ய துவங்கியிருக்கின்றன. இப்போது விஷயத்திற்கு வருவோம். ட்ரம்ப் நிர்வாகம் இருக்கும் காலத்தில் இது போன்ற ஒரு பெரிய கிளர்ச்சி வந்தபோது அமெரிக்கா ஏன் ஆதரவளித்தது? முன்பு நான் ஒன்று அல்லது இரண்டு வீடியோக்களில் சுட்டிக்காட்டியிருந்தேன். அதிலுள்ள மிக முக்கியமான விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா உலக போலீஸ் ஆகும், சந்தேகமில்லை. அதனால்தான் எல்லா நாடுகளும் அமெரிக்காவின் கால் பிடிக்கப் போகின்றன. இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்பன போல. ஜிம்மி கார்ட்டர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஈரானில் உள்ள அமெரிக்க தூதரகம் கைப்பற்றப்பட்ட போது அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியவில்லை. அதற்கு பிறகு சிறிய பிரச்சனைகள் மட்டுமே இருந்தன. அப்போது முழக்கமாக அமெரிக்காவிற்கு மரணம், இஸ்ரேலிற்கு மரணம் என்றிருந்தது. ஒபாமா வந்தபோது ஈரான் சாதகமான டிப்ளமேசி மேற்கொண்டது. அணுக்கரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின்னர் ட்ரம்ப் வந்தபோது ஒபாமாவின் ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். அணுக்கருடன் எந்தவிதமான சமரசமும் வேண்டாம் என்று தெளிவாக்கினார். காரணம், சவுதி அரேபியா உள்ளிட்ட சுன்னி நாடுகளுக்கு இது பெரிய அச்சுறுத்தலாகும். ட்ரம்பிற்கு சுன்னி நாடுகளுடன் சவுதி அரேபியா, யுஏஇ போன்றவை தனிப்பட்ட உறவு உண்டு. டெமோக்ராட்டுகளைப் போல அல்ல. ட்ரம்ப் காலத்தில்தான் கடந்த நாற்பது வருடங்களுக்குள் முதல் முறையாக இஸ்லாமிக் ஆட்சி மாற வேண்டும் என்ற நிலைப்பாடு அமெரிக்கா ஏற்றுக்கொண்டது. எதிர்ப்பாளர்களை சுடக்கூடாது, அ அமெரிக்கா தலையிடும் என்று முதலில் ட்ரம்ப் சொன்னார். இப்போது ஸ்டார்மர், யுனைடெட் கிங்டம் பிரதமர் சொல்கிறார். அவரும் ஆட்சிக்கு எதிராக போராட தயாராக இருக்கிறார். கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் உள்ள ஈரானியர்கள் தெருவில் இறங்கி எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். காரணம், இந்த ஆட்சி மிகவும் குரூரமானது. மிகப்பெரிய நகைச்சுவை, காசாவை ஆதரித்த பலர் ஈரானை பற்றி பேசவில்லை. பெண்களை தலையின் பின்புறம் இருந்து சுட்டுக் கொல்லும் போதும் யாரும் பேசவில்லை. அரபு நாடுகள் ஈரான் விஷயத்தில் மௌனமாக உள்ளன. காரணம், ஷியா சுன்னி பிளவு. ஈரான் ஹூதிகள், ஹெஸ்புல்லா போன்ற முகமூடிகளை பயன்படுத்தி சவுதி, யுஏஇ போன்றவற்றை தாக்கியது. சவுதி, யுஏஇ படைகள் இறங்கி தோல்வியடைந்தன. ஈரானில் உள்ள எதிர்ப்பை அடக்க ஆட்சி இரண்டு வார கட்டளை பிறப்பித்து நிற்கிறது என்பதன் காரணம் என்ன? காரணம், ஆட்சி விழுந்தால் புதிய ஜனநாயக அமைப்பு வரும். பழைய ஷா ரேசா பக்லவி முறையில் அல்ல, என்றென்றும் ஷியா இஸ்லாமிக் ஆட்சி முடிவுக்கு வரும். சவுதி, யுஏஇ போன்றவை மிதவாத முறைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றன. கடுமையான இஸ்லாம், வஹாபிசம், சலபிசம் எல்லாம் வரலாறாகும்.
இது உலகளாவிய மாற்றத்தின் பகுதியாகும். ஐரோப்பா கிறிஸ்தவ நாடுகளாக இருந்தது, இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலும் மாற்றம் உண்டு. அதற்கு எதிராகவே சங்க குழுக்கள் பிரச்சனை உண்டாக்குகின்றன. ஈரான் இந்த மாற்றத்தின் பகுதியாகும். ஈரானிய ஆட்சியை யாரும் ஆதரிப்பதில்லை. உலகில் குண்டு வெடிப்புகள், தூதரக தாக்குதல்கள், யூத வழிபாட்டு தலங்களை தீயிட்டல் இவற்றுக்கு பின்னால் ஈரான் இருந்தது. அல் கைதா, I S போன்றவை இல்லாமல் போயின. இப்போது ஈரான் வந்துவிட்டது. ட்ரம்ப் நிர்வாகமும் ஐரோப்பாவும் அரபு நாடுகளும் ஒன்றாக ஈரானுக்கு எதிராக நிற்கின்றன. ட்ரம்ப் அவர்களுடன் சேர்ந்து போராட வேண்டும். அதனால்தான் காத்திருக்கிறார்கள். சைபர் போர், உலகளாவிய எதிர்ப்பு, பின்னர் தலையீடு. இஸ்ரேல் பயங்கர விழிப்புணர்வு நிலையில் உள்ளது. அமெரிக்கா குண்டு வீசினால் ஈரான் பதிலடி கொடுக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக. ஆகையால் இஸ்ரேல் நேரடியாக தலையிடும். இதனுடன் ஆற்றல், புவியியல் அரசியலும் ஆதிக்கமும் அமெரிக்காவின் கைக்கு வரும். மிக அதிகமான நன்மை இஸ்ரேலுக்கே. மேற்கு ஆசியாவில் ஆதிக்க சக்தியாக மாறும். ஈரானிய ஆட்சி சுட்டுக் கொல்கிறது. இணையம், மின்சாரம், தண்ணீர், உணவு கூட நிறுத்தியுள்ளனர். இன்னும் மக்கள் தெருவில் இறங்குகிறார்கள். எதிர்ப்பாளர்கள் அமைச்சர்களின் வீடுகளுக்குள் புகுந்தபோதுதான் சுட்டுக் கொன்றனர். ஆயுதம் இல்லாதவர்களை சுடும் இராணுவ சக்தி உலகில் எங்கேனும் உள்ளதா? இந்த ஆட்சியும் அதன் சக்தியும் தோல்வி அடைந்தன. ஆயுதமில்லாதவர்களை கொல்லும் போது மக்கள் ஒரேயடியாக விழிப்புணர்வு பெறுவார்கள், தெருவில் இறங்குவார்கள். ஈரானில் உள்ள கிளர்ச்சி நாற்பது வருடங்களுக்குள் மிகவும் வரலாற்று சாதனையானது. இஸ்லாமிக் புரட்சிக்கு பிறகு ஆட்சி பலவீனமானது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் எல்லா நாடுகளையும் இந்தியா உட்பட ஆதரவுக்காக அழைக்கிறார். யாரும் தயாராக இல்லை. எந்த நேரத்திலும் அமெரிக்கா தலையிடும். அணு ஆயுதங்கள் எங்கே போனது? இஸ்ரேல் தாக்கிய போது என்ன ஆனது? ஈரான் சில நாட்கள் மட்டுமே நிலைக்கும். எதிர்ப்பை அடக்கினாலும் மீண்டும் துவங்கும். ஈரானிய ஆட்சி அழிவுக்குச் செல்கிறது. கடுமையான இஸ்லாமிக் ஆட்சி நடத்திய ஒரு நாட்டின் முடிவாகும் இது. உலகில் இப்படிப்பட்ட ஆட்சி முறையில்லாமல் போகும். டிஜிட்டல் உலகில் மக்கள் சுதந்திரத்தை புரிந்து கொண்டனர். மதத்தின் பெயர் சொல்லி மீண்டும் திரும்ப மாட்டார்கள். ஈரான் விழும்போது மேற்கு ஆசியா, மத்திய கிழக்கு போன்ற இடங்களில் ஜனநாயகமும் மத சுதந்திரமும் வரும். முடியாட்சி, கடுமையான இஸ்லாம் எல்லாம் மாறும். ஈரானிய மக்களும் உலகமும் இதை விரும்புகின்றனர். முன்பு அமெரிக்காவிற்கு மரணம், இஸ்ரேலிற்கு மரணம் என்று சொன்னவர்கள் இப்போது இஸ்லாமிற்கு மரணம், காமேனி மரணம் என்று மாறிவிட்டனர். இதுவே உண்மையான செய்தி. ஈரானில் உள்ள மாற்றம் அரேபிய நாடுகளிலும் உடனடியாக ஏற்படும். உலகம் ஜனநாயகத்திற்கும் சுதந்திரத்திற்கும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஈரானில் உள்ள எதிர்ப்பு அதன் முழுமையான ஆதாரமாகும்.